ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்
பரலோகத்தில் வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம் உங்களையும் என்னையும் தேடி, மனுக்குலத்தை தேடி மனிதனாகவே வந்தார்.
உங்களையும் என்னையும் தேடி, மனுக்குலத்தை தேடி மனிதனாகவே வந்தார். அவர்தான் ஆண்டவர் இயேசு.
அவர்தான் ஆண்டவராகிய இயேசு.
இயேசு என்று சொன்னால் இரட்சகர்.
இயேசு என்று சொன்னால் இரட்சகர்.
இந்த இரட்சகர் மனிதனை காப்பாற்றுகிறவர்.
இந்த இரட்சகர் மனிதனை காப்பாற்றுகிறவர்.
பாவத்திலிருந்தும் பாவத்தின் சம்பளமாகிய நரகத்திலிருந்தும்
பாவத்திலிருந்தும் பாவத்தின் சம்பளமாகிய நரகத்திலிருந்தும் இயேசு மனிதனை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்.
இயேசு மனிதனை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். பாவத்தின் சம்பளம் நரகம், தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது.
பாவத்தின் சம்பளம் நரகம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயிருக்கிற நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது.
மனிதன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை அவன் நஷ்டப்படுத்தினால்
தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறது.
அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறது.
அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனுடைய பாவத்துக்காக சிலுவையை சுமந்தார், சிலுவையிலே மரித்தார், சிலுவையிலே பாடுகள் பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவங்களுக்காக சிலுவை சுமந்தார், சிலுவையிலே மரித்தார், சிலுவையிலே பாடுகள் பட்டார், ரத்தத்தை சிந்தினார், மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார்.
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று இயேசு அன்போடு அழைக்கிறார்.
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று இயேசு அன்போடு அழைக்கிறார். அன்பானவர்களே, பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும்
அன்பானவர்களே, பாவத்தில் மரித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும்
இயேசு இன்றைக்கும் ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்.
இயேசுவை நம்பி, இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட அனைவருடைய வாழ்க்கையிலே
இயேசுவை நம்பி, இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்க்கையிலே
பெரிய மாற்றங்களை இயேசு உண்டு பண்ணி இருக்கிறார்.
பெரிய மாற்றங்களை இயேசு உண்டு பண்ணியிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்கிறவர்கள்,
அநேக குடிகாரர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்கிறவர்கள்,
வேசித்தனத்திலும் விபச்சாரத்திலும் வாழ்கிறவர்களை
வேசித்தனத்திலும் விபச்சாரத்திலும் வாழ்கிறவர்களை
இயேசு இன்றைக்கும் அவருடைய பாவங்களை மன்னித்து
இயேசு இன்றைக்கும் அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்களை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்.
அவரை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு ஒருவரே வழி.
நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு ஒருவர் வழி, அவராலே அல்லாமல் வேறு.
அவராலே அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.